மிகு பச்சைமலை என வழங்கிய மந்திரகிரியாகிய மகாயுக மலைக்கோவிலுக்கும் MAHAAYUGAM எழுநூற்றி முப்பத்தி ஆறு அலைவரிசைக்கும் மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மந்திரமலையிலே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பூஜை நிகழ்வுகள் வைகுண்ட ஏகாதசி என்று அன்னையுடைய பரிவாரங்களில் மிக முக்கியமானவராகிய பச்சை கும்ப பெருமாளுக்கு நடத்தப்பட்ட பூஜை நிகழ்வுகள் தான். வைணவ பேராலயங்கள் அனைத்திலுமே மிக முக்கியமான பூஜையாக கருதப்படுவது வைகுண்ட ஏகாதசி. இன்று பொதுமக்களின் பார்வையிலே வைகுண்ட ஏகாதசி என்றால் என்னவென்று முதலில் தோன்றும் என்றால், அன்றைய தினம் உணவில்லாமல் உறக்கமில்லாமல் விரதம் இருக்க வேண்டும் என்பது முதலாவதான புரிதல். இரண்டாவதான மற்றொரு புரிதல் என்ன என்றால், அன்றைய தினம் நிச்சயமாக ஏதேனும் ஒரு வைணவ திருத்தலத்திற்கு சென்று எம்பெருமானை தரிசிக்க வேண்டும். மூன்றாவதானதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்றைய தினத்திலே யாரெல்லாம் இறந்து போகிறார்களோ அவர்களெல்லாம் வைகுண்ட பிராப்தியை அடைகிறார்கள் என்று சொல்லுவார்கள். இந்த விஷயத்தை கேட்கின்ற போதுதான் நமக்கெல்லாம் ஒரு சற்று ஒரு நகை புன்னகை தோன்றுகின்றது. நமது பண்பாட்டு வழிபாட்டு முறைகளெல்லாம் நாம் ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற வகையில் எவையெல்லாம் மக்களுடைய மனத்திலே ஆழ பதிந்திருக்கின்றன என்பதை யோசித்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. மந்திரமலையின் வைகுண்ட ஏகாதசி பூஜை என்பது பச்சைக்கும்ப பெருமாளுக்கும் அவருடன் அமர்ந்திருக்கக்கூடிய வால்மீகி மகரிஷி, ராமாயணத்தை அருளிய அந்த வால்மீகி மகரிஷிக்கும் ஸ்ரீராமருடைய புத்திரர்களாக இருக்கக்கூடிய லவகுச பகவான்களுக்கும் பச்சை கும்ப பெருமானுடைய திருமடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய துருவ பகவானுக்கும் மரியாதை செலுத்துகின்ற விதமாக ஒரு காலத்தில் மட்டும் நெய் காப்பு செய்து எளிய முறையிலே படையல் செய்து வழிபடுவது மட்டும்தான். எவ்விதமாகவாவது பெருமாளை வழிபட வேண்டும் என்பது மட்டும்தான் இப்போதைக்கு நம்முடைய நடைமுறையில் இருக்கின்றது. ஆனால் பொது புத்தியிலே நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று காரியங்கள், விரதம் இருப்பது, இரவு கண் விழிப்பது, பெருமாளை தரிசனம் செய்வது, சொர்க்கவாசல் என்று சொல்லக்கூடிய பரமபத வாசல் வழியாக இறைவனை அன்று காண முடியும். திருவரங்கம் முதலாக இன்று நாம் நமது அருகாமை பகுதியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பெருமாளுடைய ஆலயத்திலும் இந்த வைகுந்த வாசல் திறப்பு, சொர்க்கவாசல் திறப்பு என்பது ஒன்று இருக்கிறது. மூன்றாவதாக புரிந்து கொள்கின்ற விஷயம்தான் இன்றைய தினம் இறந்து போனால் என்று. ஆலய விஷயங்கள் என்பதிலே நாம் எல்லோரும் இறப்பை நோக்கிய ஒரு வழிபாடு நமக்கு சொல்லிக் கொடுக்கும். இது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா?
எது விடுபட்டு போனது என்றால், முன்னமே நாம் சொல்லியிருக்கிறோம், ஹிந்து தர்மத்தை அல்லது சனாதன தர்மத்தை அல்லது நாம் வழிபடக்கூடிய நமது இந்திய கலாச்சாரத்தில் நம்முடைய இரத்தத்திலும் வாழ்க்கை முறையிலும் பன்னெடுங்காலமாக பல்லாயிரம் காலமாக உயிரிழக்கக்கூடிய நம்முடைய வழிபாடு எதை சொல்கிறென்றால், இறைவனை கண்ணால் காண முடியும், அவனை காண்பது தரிசிப்பதுதான் ஒவ்வொரு இந்துக்களுக்கும் பிரதானமான இலக்காக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். மற்றொரு இலக்கு இன்று மறந்து போய்விட்டோமோ? இறைவனை காண்பது மட்டுமல்ல, அவனுடைய திருவடியை அடைவது என்றுதான் பொருளாகின்றது. எப்பொழுதுமே நமது இந்து சமயமோ அல்லது மகாயுக தர்மமோ மனிதனுடைய இறப்பை முடிவாக சொல்லுவதே இல்லை. ஏனென்றால், அப்படி என்றால் இங்கே இறந்து போவர்கள் எல்லாம் இறைவனிலேயா சென்று சேர்ந்திருக்க வேண்டும். சொர்க்கம் நரகம் என்ற விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து பாவம் செய்தவர்களுக்கு நரகம் என்றும் புண்ணியம் செய்தவர்களுக்கு சொர்க்கம் என்றும் ஏன் கற்பித்தார்கள்? இவற்றையெல்லாம் நேரடியாக யாராவது சென்று கண்காட்சியாக கண்டு வந்து நமக்கு சொல்லியிருக்கிறார்களா? இல்லை. நமது யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் நேரடியாகவும் ஞானத்தின் மார்க்கமாகவும் அறிந்து கொண்ட விஷயங்களை நமக்கு அறிவுறுத்தி சென்றிருக்கிறார்கள். இங்கே சொல்வது என்பது வைகுண்ட ஏகாதசி என்று ஒரு பாவி இறந்து போகிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஏதேனும் ஒரு மோசமான இயற்கைக்கு விரோதமான முறையிலே ஒருவன் உயிரை விடுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவனுக்கு சொர்க்கம் கிடைத்து விடும் என்றால் இந்த உலகத்திலே பெரிய பெரிய கொடுமைகளை செய்தவனெல்லாம் அன்றைய தினம் பார்த்து அவனை கொன்றுவிட்டால் போதுமாக இருக்குமா? விஷயம் இவ்வாறாக தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்றால், வைகுண்ட ஏகாதசி என்று மரணிப்பதுதான் சிறப்பு என்பது இல்லை. எவனெல்லாம் இறைவனுடைய திருவாயிலுக்கு அருகாமையில் செல்ல முடியும் என்றது காட்டக்கூடியது. இறைவன் வகுத்திருக்கக்கூடிய ஒழுக்கமான முறையிலே வாழ்க்கையை வாழ்ந்து அறம் வழுவாமல் இந்த உலக மக்களோடு உறவாடி நல்ல விஷயங்களை செய்து புண்ணிய முதலாற்றை சேர்த்து கொண்டாலும் கூட பூர்வீகமாக நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்கள் என்ற தடைகள் என்ன செய்யுமாம்? இறைவனுடைய நாம் நிச்சயமாக அடைந்து விட வேண்டிய முக்கியமான இலக்காகிய அந்த ஸ்ரீ வைகுந்தத்தை அல்லது திரு கைலாயத்தை அல்லது மோட்ச வீட்டினை அடைவதற்கு சில விஷயங்கள் தடையாக இருக்குமா? அவை நல்லவையாக இருந்தாலும் சரி, தீயவையாக இருந்தாலும் சரி. நல்லவை செய்தாலே இறைவனை அடைந்து விடலாம் என்றுதானே சொல்லுகிறார்கள். நீங்கள் என்ன நல்லவை கூட தடையாக இருக்கு என்று கேட்கிறீர்கள் என்றால் விஷயம் இதுதான். ஒரு வறுமைப்பட்டவன் தன்னுடைய வாழ்நாளிலே சிறுக சிறுக உழைத்தோ அல்லது நல்ல நேர்மையான வழிகளிலோ அல்லது கடுமையான சில போராட்டங்கள் மூலமாக செல்வத்தை சேர்த்த செல்வந்தனாக விடுகிறான் என்று நினைத்துக் கொள்வோம். இளமை காலங்களிலே வறுமையிலே துன்பப்பட்டு பசிக்காகவும் உடைக்காகவும் இருப்பிடத்திற்காகவும் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுக்கு இவையெல்லாம் நிறைவாக கிடைத்து விட்ட பிறகு அவற்றை உடனே உதறிவிட்டு செல்ல முடிவிருப்பானா? நிச்சயமாக மாட்டான். தன்னுடைய உடலிலே ஆரோக்கியம் இருக்கின்ற வரை தன்னால் அனுபவிக்க முடிந்தவரை அவற்றை அனுபவித்து தீர்ப்பான் அல்லவா? அவன் நல்ல குணம் உள்ளவனாக இருந்தால் அடுத்தவருக்கும் கொடுப்பான். தன்னுடைய சொத்து சுகங்களை எல்லாம் தனது தலைமுறைக்கு வாரிசுகளுக்கு விட்டு செல்லத்தானே விருப்பப்படுவான்.
இவ்வாறாக நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய புண்ணியங்களை கூட இறைவனிடம் அர்ப்பணம் செய்யாவிட்டால் மோட்சம் என்பது உங்களுக்கு இல்லை. அன்னை காளி காவந்திகா தேவியுடைய சகோதரனாக விளங்கக்கூடிய கர்ணபகவானுடைய கதை வில்லிபுத்தூர் ஆழ்வார் நமக்கு சேர்த்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை என்ன சொல்லியிருக்கிறார்? கர்ணபகவானுடைய உயிர் பிரியக்கூடிய தருவாயிலில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவனுடைய திருவடிக்கு நேரடியாக சென்று அவனது தர்மங்களையும் புண்ணியங்களையும் தானே தானமாக ஏற்றுக்கொண்டு முக்தி அளித்ததாக நமக்கு வரலாறு சொல்லுகிறது. வைகுந்த பிராப்தி என்பது இவ்வாறானதாக இருக்கும். எவன் முழுமையாக பக்தி நெறியிலே ஒழுகி இறைவனுடைய அறங்களை ஒழுக்கங்களை பின்பற்றி அவனையே நினைவாக கொண்டு இருக்கின்றானோ அவனது பாவங்களை அதிகமாக மன்னித்து விடக்கூடிய சலுகை இன்றைய தினம் உண்டு என்பதுதான் அந்த விஷயம். பொதுவாகவே மக்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்றால் வைகுண்ட ஏகாதசி மட்டுமல்ல, எல்லா நாட்களிலுமே இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும். அன்றைய தினத்திலே நாம் அதை உச்சமாக செய்து விடுகிறோம். அன்றைய ஒரு நாள் கும்பிட்டால் போதும். தோ இப்பொழுது கிறிஸ்துமஸ் தினமாக இருக்கின்றது, கிறிஸ்தவர்கள் எல்லாம் அன்றைய தினம் மட்டும் சர்ச்சுக்கு சென்று வழிபட்டால் போதும் என்று நினைக்கிறார்களா? ஐந்து வேளை ஒரு இஸ்லாமியரை தொடச் சொல்லுகிறான் இறைவன். அந்த ஐந்து வேளை மட்டும் இறைவனை நினைத்துக் கொண்டால் போதுமானதாக இல்லை. எல்லா நேரமும் இறைவன் நினைக்க வேண்டும் என்றுதான் எல்லா மதங்களும் வலியுறுத்துகின்றது. நாம் இப்போது கூற வரக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த வைகுந்த ஏகாதசி உங்களுக்கு மீண்டும் நினைவுறுத்தக்கூடிய ஒரு நாளாகத்தான் இருக்கும். என் நினைவாக என்னையே நினைத்து கர்மங்களை எனக்காகவே செய்து எனக்கே அந்த கர்மத்தையும் கர்மங்களின் பலனையும் எவனெல்லாம் அர்ப்பணிக்கின்றானோ அவனை தன்பால் ஏற்றுக்கொள்வான் என்று கிருஷ்ணன் வாக்களித்ததை போல ஸ்ரீ வைகுந்த பிராப்தி என்பது வைணவ பெரியார்களுக்கும் சைவ அடியார்களுக்கும் அரு சமயத்தை கடைபிடிக்கக்கூடிய சகலவிதமான இந்து சமயத்தாருக்கும் இந்த சனாதன சமயத்தையோ இந்து சமயத்தையோ மகாயுக தர்மத்தையோ அல்லது இந்தியாவிலே காட்டியிருக்கக்கூடிய அற்புதமான ஞான மோட்ச யோக வழிகளான எல்லா வழிகளை எதை பின்பற்றினாலும் சரி, இறைவனிடம் உங்களை ஒப்படைத்து சரணாகதி அடைவது, உங்கள் இயற்கையாக உங்கள் உடம்பு உங்களை தூண்டக்கூடிய பசி தூக்கம் முதலானவற்றை கூட விலக்கிவிட்டு அவனை தேடுவதுதான் உண்மையான வைகுண்ட பிராப்தி. அனைவருக்கும் வைகுண்ட ஏகாதசி திருக்காட்சிகளோடு அன்னையின் திருவருளும் ஒன்று கூடட்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே மீண்டும் மற்றொரு விஷயத்தோடு கூடி இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறோம். வருகின்ற புத்தாண்டு தினம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் அன்று அன்னையுடைய திருக்கோயில் காலையிலேயே திறக்கப்படுவது நம்முடைய கோயிலுடைய மரபு. அன்றைய தினம் மட்டுமே பகல் பூஜாக நடைபெறுவதால் இதை கண்டிடக்கூடிய அனைத்து பக்தர்களும் உங்கள் அன்பு நண்பர் உற்றார் உறவினர்களோடு அன்னையின் திருக்கோயிலுக்கு வந்திருந்து அன்னையை தரிசனம் செய்து பகலிலும் அன்னையை தரிசனம் செய்து செல்லக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வோம் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின வாழ்த்துக்களோடு ஓம் காளி, ஜெய் காளி. நன்றி, வணக்கம்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गम् लक्ष्मीकान्तं कमलनयनं योगिभिर्ध्यानगम्यम्।